எல்லாருக்கும் வணக்கம். எப்பவுமே ஒரு ப்ரீமியர் ஷோக்கு வந்ததுக்கு பிறகு வந்து அந்த படத்தை பற்றி ஏதாவது ஒன்று பேசணும்னு நினைக்கும் போது முதல்ல தயங்குவோம், நம்ம என்னடா சொல்ல போகிறோம் ஏன்னா அப்படின்ற ஒரு சின்ன தயக்கம் இருக்கும். ஏன்னா அது வந்து நம்ம நல்ல படமாக இருந்தால் கண்டிப்பாக நமக்கே சொல்கிறதுக்கு ஏதோ ஒன்று இருக்கும். பட் அப்படி இல்லாதப்போ எதுவும் பொய் சொல்லிடக்கூடாதுன்ற ஒன்று இருக்கும். பட் ஆனால் இந்த படம், குறிப்பாக அந்த ஃபேஸ் ஆஃப் the faceless அப்படின்ற படம் பார்த்தப்போ நம்ம ஏதாவது சொல்லிட்டு போயிடணும் அப்படின்றது மட்டும்தான் மனசுக்குள்ளே இருந்தது. உண்மையிலேயே ஒரு நல்ல படம் பார்த்ததுக்கான ஒரு மனநிறைவு இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல படம்ன்றது வந்து நமக்கு ஏதோ ஒரு விதத்தில் நம்ம வெளியில் போகும்போது தேட்டரை விட்டு ஒரு ஒரு டேக் அவையோட போகணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு கனத்த இதயத்தோட போகும்போது அது ஒரு நல்ல படைப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மையிலேயே அப்படி ஒரு நல்ல ஒரு கனத்த இதயத்தோட இந்த படத்துல இருந்து ஏதோ ஒரு நல்ல விஷயத்தை எடுத்துக்கிட்டு போறோன்ற மனநிறைவு எனக்கு இருக்கு. உண்மையிலேயே ஒரு அற்புதமான படம் இது. வந்து நான் குறிப்பாக சொல்லணும்னு நினைக்கிற ஒரு மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, இது வந்து ஒரு கிறிஸ்தவ கிறிஸ்தவர்களுக்கான படமோ இல்லை ஒரு கன்னியாஸ்திரியோட வாழ்க்கையை சொல்றதுனால இது வந்து ஒன்லி அந்த ம ஒரு அந்த மதத்தை சார்ந்தவர்களுக்கோ இல்லை அந்த நம்பிக்கையை சார்ந்தவர்களுக்கான படமோ அப்படின்ற யாருமே எடுக்க வேண்டாம். இந்த படம் வந்து முழுக்க முழுக்க எல்லாருக்குமான படம். ஒரு தனி மனிதன் வந்து ஒரு அவங்களுக்கு இந்த சமூகத்துக்கு மேலே எவ்வளோ ஒரு அக்கறை இருக்கணும், அப்படி ஒரு அக்கறை இருக்கும் பொழுது அந்த மனிதர்களுக்கு வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் என்னவா இருக்கும், அதை அவங்க எப்படி ஃபேஸ் பண்ணுறாங்க, அதை தாண்டி இந்த படத்தில் நான் ரொம்ப பெருசாக வேல்யூ பண்ணுற ஒரு விஷயம் ஒரு மன்னிப்பு அப்படின்ற ஒரு விஷயம். அந்த மன்னிப்புன்ற விஷயம் வந்து எப்படி எல்லா மனிதர்களுக்கும், மனிதர்களுக்கு மட்டும்தானே அந்த குணம் இருக்குது அப்படின்ற ஒரு அந்த அளவுக்கு இந்த படத்தை பார்க்கும்போது நம்மளால யோசிக்க முடியுது. எப்படிப்பட்ட மனிதர்கள் அவங்க, உண்மையிலேயே எப்படி ஒரு மனிதனால இப்படி யோசிக்க முடியும், அப்படி பல விதமான எண்ணங்கள் இந்த படத்தை பார்க்கும்பொழுது வந்தது. ஸோ அப்படி ஒரு உயரிய ஒரு விஷயத்தை வந்து இந்த படம் சொல்லுது. குடும்பத்தோட போய் இந்த படத்தை தேட்டரில் பாருங்க. கண்டிப்பாக இந்த படம் உங்க வாழ்க்கையில ஏதோ ஒரு விஷயத்த உங்ககிட்ட இருந்து மாற்றும். பைபிளில் ஒரு அழகான வசனம் சொல்லுவாங்க இல்லையா, நீ ஒரு பிரார்த்தனைக்காக வரும் பொழுது உனக்கு வந்து உன்னோட சகோதர சகோதரிகள் யார் மேலேயாவது மனத்தாங்கல் இருந்தால் போய் அவங்கள மன்னிச்சுட்டு வா, அப்போ உன்னுடைய வேண்டுதல் கேட்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த படம் பார்த்துட்டு வெளியே போனதுக்கப்புறம் நம்ம யாரெல்லாம் இன்னும் மன்னிக்க முடியாம அவங்கள மனசுல ஒரு அந்த அன்ஃபர்கிவ்னஸ் ஹூக்னஸ் ஹூக்குன்னு சொல்லுவாங்க, அதை வச்சுட்டு சுத்திட்டு இருக்கோமோ அவங்களுக்குலாம் ஃபோன் பண்ணியாவது நான் உன்னை மன்னிச்சிட்டேன், இல்லை நான் தப்பு பண்ணவங்களுக்கு ஃபோன் பண்ணி என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி அந்த மன்னிப்பை பெறணுன்ற ஒரு மனநிலை வந்தது. உண்மையிலேயே இந்த படக்குழுவில் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே மிகப்பெரிய வாழ்த்துக்கள். குறிப்பாக இயக்குனர், இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணவங்க, அண்ட் குறிப்பாக மாதா டிவிக்கு வந்து இந்த நேரத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை சொல்கிறேன். ஏன்னா அந்த படத்துடைய எந்த விதமான எமோஷனுமே குறையாம மிக அழகாக நேர்த்தியாக அந்த படைப்பை தமிழக மக்களுக்கு வந்து சேரணும் அப்படின்றதுக்காக மிகப்பெரிய சிரத்தையோட ஒர்க் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே திரையரங்குக்கு வந்து இந்த படத்தை பாருங்க. கண்டிப்பாக அந்த படத்துல இருந்து உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயம் உங்க உங்க வாழ்க்கைக்கு கிடைக்க போகுது. Thank you.